அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சீசோஃப்ரினியா அப்படி ஒரு மனச்சிதைவு நோய் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் பொதுவாக யாருக்கு அதிகமாக வரும்னா, 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். எப்படின்னா முதுகெலும்போட அந்த நரம்பு செல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனசிதைவு நோய் வருவதற்காக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா, டயபிட்டிஸ் வந்து இருந்தாலும் இந்த மாதிரி, அதாவது சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நரம்பு மண்டலம் பாதித்து இந்த மனசிதைவு நோய் வந்து வரலாம். சில பேர் வந்து மனசிதைவு நோய்க்கு வந்தவங்க எப்படிலாம் இருப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்க வந்து நமக்கு எதிராக சதி பண்ணுறாங்களோ அப்படின்னு நினைக்குவாங்க. நண்பர்களாக தான் இருப்பாங்க, ரொம்ப நெருங்கிய உறவினர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து நமக்கு பின்னாடி நம்மளை பற்றி ஏதோ தப்பாக பேசுகிறாங்க அப்படி அவங்களே ஒரு கற்பனை பண்ணிப்பாங்க. ஒரு மாய தோற்றம். இப்போது அவங்க தாத்தா இறந்து போயிருப்பாங்க, தாத்தாவை பார்த்ததா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது கெட்ட கனவுகள் வந்து அதிகமாக நடக்கிறதா சொல்லுவாங்க. பேசுறதே பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் இருப்போம். ரொம்ப வந்து அவங்க கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. எப்போவுமே ஒரு தனிமையை விரும்புவாங்க. யாருக்கிட்டையோ போய் பேசணும், சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிலாம் இருக்கவே இருக்காது. எப்போவுமே ஒரு மன இறுக்கத்தோடவே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும். 60 வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குது சொசைட்டி? ஜாயிண்ட் ஃபேமிலி முன்னாடி இருந்துச்சு, இப்போ அதெல்லாமே கிடையாது. இப்போல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இருந்தாலே ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு 60 வயசு ஆன பிறகு அவங்க பசங்களும் அவங்கள வந்து பார்த்துக்கிறது கிடையாது. சில பேர் வந்து ஃபாரின் போயிடுறாங்க. அப்பா அம்மா மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்காங்க. சில பேரில் வந்து அந்த அப்பா அம்மாவும், சில பேர் அப்பா தனியாக இருக்காங்க, சில வீட்டில் அம்மா தனியாக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து பழைய விஷயங்களை நினச்சி பார்ப்பாங்க. அந்த தனிமை வந்து அவங்கள வந்து மனச்சிதைவு நோய்க்கு கொண்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. இதே வறுமை இருந்துட்டா இன்னும் பயங்கரமான பிரச்சனை. ஏன்னா பாருங்க, அப்பா வந்து நல்லா சம்பாதிச்சு பையன் வந்து நல்லா சாப்பிடுவான். ஆனால் பையனோட வீட்டில் அப்பா நிம்மதியாக சாப்பிடுவாரான்னு கேட்டால் இன்னைக்கு அது கிடையாது. அப்படி இருக்கு நிலைமை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு மன அழுத்தமாக மாறுது. தொடர்ந்து மன அழுத்தத்திலே இருக்கும்போது இந்த மாதிரி மனசிதைவு நோய் வருது. அப்போ மூளையிலேயே ஒரு சில ரசாயனங்கள் வந்து சுரக்கிற குறைபாடுகள் வருது. ரொம்ப தேவையான ரசாயனங்கள் வந்து மூளைக்கு சப்போர்ட் பண்ணலை, அதனால இந்த மனசிதைவு நோய் வந்து வருது. மனம் அழுத்தம், அதாவது நோய்கள் எங்கேருந்து உருவாகுதா, எண்ணங்கள்லேருந்து தான். ஸோ நீங்கள் வந்து மனசை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுங்க. ரெண்டு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க.
என்னன்னா எது நடக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே போல் யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்த வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே எந்த விதமான மனசிதைவு நோயாக இருந்தாலும் வெளியே வந்துட முடியும். எந்த உணவுகள் நம்ம எடுக்கலாம்னா விட்டமின் குறைபாடு உள்ள உணவுகள் கூட இந்த மனசிதைவு நோயை கொண்டு வருது. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து விட்டமின் சி அதிகமாக எடுக்கணும். அதான் லெமனில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, பைனாப்பிளில் இருக்குது, நெல்லிக்காயில் இருக்குது. டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து சாப்பிடலாம். இது ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். வல்லாரக்கீரை அது எப்படி எடுக்கணும்னா வல்லாரக்கீரை சாறு மாதிரி எடுத்துக்கிட்டு அரிசி திப்பிலின்னு இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் வாங்கி தேவையான அளவு அந்த வல்லாரை சாறை ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்ட பிறகு அந்த அரிசி திப்பிலி எடுத்துன்னு போய் வெயிலில் வந்து காய வைக்கணும். இந்த மாதிரி 7 முறை பண்ணணும். ஒரே அரிசி திப்பிலியை 7 முறை இந்த மாதிரி வல்லாரை சாறில் ஊற வச்சு வெயிலில் உலர்த்தி எடுத்து அதை நம்ம பவுடர் பண்ணி 1 டீஸ்பூன் அளவு தேனில் கலந்து 48 நாட்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் இந்த மனசிதைவு நோய் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். அதே போல் வேப்பம்பழம் டெய்லி ஒரு வேப்பம்பழம் சாப்பிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா மூளைக்கு வந்து பலம் தரக்கூடிய ஆற்றல் அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா பாதாம். பாதாம் 2 போதும். 2 வந்து நைட்டில் ஊற வச்சு அடுத்த நாள் காலைல தோல் நீக்கிட்டு 2 சாப்பிடணும். அதே போல் தேங்காய் வந்து உங்களுக்கு கட்டவர சைஸ் இருந்தால் போதும். இந்த பாதாமும் தேங்காயும் ஏன் ரொம்ப அதிகமாக சாப்பிடணும்னு சொல்கிறோன்னா அதில் மெக்னீசியம் இருக்குது. மெக்னீசியம் இருக்கிறதால அந்த மனசிதைவு நோய் பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர்றதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். சில பேர் வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். உடல் பருமன் இருக்கிறவங்க பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க அவங்க முத்திரை பண்ணலாம். முத்திரை வந்து சின் முத்திரை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். சின் முத்திரை ரொம்ப ஈஸி. இதுதான் சின் முத்திரையோட பொசிஷன். கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் டச் ஆகுதுன்னு இதுதான் சின் முத்திரை. இந்த சின் முத்திரை வச்சு சாதாரணமாக தொடையில மடியில் வச்சுக்கிட்டு எப்போல்லாம் ஓய்வாக இருக்குன்னு அப்போல்லாம் பண்ணலாம். இந்த முத்திரை வந்து 20 நிமிஷம் பண்ணால் போதும். காலையில் பண்ணலாம், ஈவினிங் பண்ணலாம். நான் வந்து வேலைக்கு போகிறேன், எனக்கு ரொம்ப டைம் இல்லை அப்படின்லாம் சொல்றவங்களுக்கு எல்லாமே முத்திரை வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆனால் என்னென்னா தொடர் பயிற்சி. தொடர் பயிற்சியில் இந்த சின் முத்திரை வச்சு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஞாபக சக்தி வந்து நம்மளால் மீட்டெடுக்க முடியும். மனசு கூர்மையாக வேலை செய்யும். ஏன்னா இந்த மனசிதைவு நோயில் இருக்கிறவங்க வந்து தெளிவில்லாமல் பேசுவாங்க, சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப மந்தமாக இருப்பாங்க, பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. எப்பாவது குளிப்பாங்க, எப்பாவது பல்லு தேய்ப்பாங்க, அதாவது போடுற ட்ரெஸ்ஸையும் வந்து ரொம்ப நீட்டாலாம் போட மாட்டாங்க, அதுக்கு சட்டையை போட்டுப்பாங்க. இந்த மாதிரி பல விதமான சிக்கல்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். இது எல்லாம் உணவு மூலமாக, எக்ஸசைஸ் மூலமாக, முத்திரை மூலமாக கொண்டு வரலாம். இதுக்கான சித்த மருந்துகள் உண்டு. அமுக்கரா சூர்ணம் கொடுக்கலாம், ஆறுமுக செந்தூரம் இருக்குது, அதே போல் திருகடுகு சூர்ணம் இருக்குது, தாலிச்சாதி சூர்ணம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்கு. அவங்க உடல்நிலையை தகுந்த மாதிரி கொடுப்போம். வாத பித்த கபம் நாடி பார்த்து எதனால இந்த பாதிப்பு வருது நாடி வச்சு டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற சித்த மருந்துகள் கொடுக்கப்படும். ஸோ எல்லாமே நம்ம சேர்ந்து பண்ணணும். இது ஜோதிட ரீதியாகவும் இதை அனலைஸ் பண்ணணும். எந்த கிரகத்தோட பாதிப்பால் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து மருத்துவம் வந்து ஜோதிடம் பார்த்துருக்காங்க, மருத்துவம் பார்த்துருக்காங்க, ஆன்மீகவாதியாக இருந்திருக்காங்க. இந்த மூணு விஷயமே வந்து கம்பைன் பண்ணி தான் மருத்துவம் வந்து ஆதி காலத்துலலாம் பார்த்துருக்காங்க. இப்போவும் அதே பேட்டர்னில் நம்ம ஃபாலோ பண்ணாலும் இந்த மனசிதைவு நோய் பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.